Welcome to நம்ம e-Sevai channel. நம்ம e-Sevai சேனலில் என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, +2 வந்து தேர்வு எழுதியிருப்பீங்க. தேர்வு எழுதிட்டு ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சிருக்கு ஒரு சில சப்ஜெக்டில். அதை எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு டவுட்லேயே இருக்கும். என்னைக்கு பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியே இருக்குது. அந்த நோட்டிஃபிகேஷன் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து மறு வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. என்னையில இருந்துன்னா 14/5/2025லேருந்து 29/5/2025 வரைக்கும் உங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இதை வந்து இப்போ அப்ளை பண்ணி பயன்பெறுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கலாம். இதில் வந்து என்னென்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி மாணவர்கள் விண்ணப்பிக்கும் வழிமுறைகள் வந்து பார்த்தீங்கன்னா +1க்கு அரியர் வச்சுருப்பீங்க அந்த பேப்பரில். அதுக்கப்புறம் தனித்தேர்வு விண்ணப்பிக்கும் வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சிறப்பு அனுமதி திட்டம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் எஜுகேஷனில் ஒன்று படிப்பாங்க, கரண்ட்டில் வந்து படிக்கிறீங்க. எல்லாருமே வந்து என்ன பண்ணணும்னா ஸ்கூலில் போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த சப்ஜெக்டில் மிஸ் பண்ணீங்களோ அந்த சப்ஜெக்ட் வந்து ஸ்கூலில் வந்து நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் பண்ணுறவங்க வந்து பார்த்தோன்னா மாவட்ட கல்வி அலுவலர் இருக்குல்ல, அந்த இடத்துல தான் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும். அதுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு சில பை சான்ஸ் நீங்கள் வந்து அப்ளை பண்ண மறந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சிறப்பு கட்டணத்தோடு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. 30, 32 நாளில். அதனால் 14, 29க்குள்ளேயே நீங்கள் மேக்ஸிமம் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். எதுக்கு தேவையில்லாம வீண் சிரமம். இது வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டா நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து நீங்கள் படிக்கலாம். படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து தேர்வு எழுதலாம். அதனால் வந்து இது அறிக்கை வந்து வெளியே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்ட்ரியோட எக்ஸாம் வந்து என்னென்ன நடக்கும் அப்படின்ற விஷயத்தை வந்து டைம் டேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டைம் டேபிள் வந்து நீங்கள் 25/6/2025 வந்து உங்களுக்கு வந்து தமிழ் இதில் வந்து எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் 26ல் வந்து இங்கிலீஷு, அதுக்கப்புறம் 27 வந்து மேத்தமேட்டிக்ஸு, ஜுவாலஜி, காமர்ஸு, பயோபயாலஜி இந்த மாதிரி கோர்ஸ் வந்து நடக்குது சப்ஜெக்ட்டு. அதுக்கப்புறம் 28ஆம் தேதி வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா communication English, computer science, computer application, biochemistry இந்த மாதிரி இருக்கிற சப்ஜெக்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வருது. அதுக்கப்புறம் 30 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கெமிஸ்ட்ரி, அக்கௌண்ட்ஸு இந்த மாதிரி வருது. அதுக்கப்புறம் இது வந்து டியூஸ்டே வந்து 1ஆம் தேதி வந்து பயாலஜி, பாட்னி 2 சப்ஜெக்ட்லேயும் போனவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். பயாலஜியும் பாட்னியும் வந்து ஒரே டைமில் வந்து எக்ஸாம் வருது. இந்த பயாலஜி வரும்போது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும் 2 சப்ஜெக்டில் போனவங்களுக்கு. அதுக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெனஸ்டே வந்து ஃபிசிக்ஸ் இருக்குது. ஃபிசிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எக்கனாமிக்கு, ஃபிசிக்ஸ் இது இருக்குது. இதில் வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்களோட சப்ஜெக்டில் எந்த சப்ஜெக்டில் போயிருக்கோம் அந்த சப்ஜெக்டில் வந்து கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதி அட்டன் பண்ணுங்கள். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வெற்றி பெறத்துக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ண உடனே நீங்கள் வந்து இந்த இயர்லேயே வந்து நீங்கள் வந்து காலேஜ் சேர்த்துக்கலாம். இல்லைனா ஒரு 1 இயர் வந்து அதெல்லாம் டைம் வேஸ்ட் ஆயிரும். மறுபடியும் எக்ஸாம் எழுதி நீங்கள் பாஸ் பண்ணி இதுன்றதுக்கு ரொம்ப லேட் ஆயிரும். அதனால் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பு வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் எழுதும் போது உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்காது. ஓரளவுக்கு நான் மீடியமாக இருக்கும். அதனால் வந்து தேர்ச்சி பெறத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் ஸ்கூலில் போயிட்டு நீங்கள் வந்து கேளுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கலாம். இந்த வீடியோ பற்றி வேறு ஏதாவது டவுட் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கலாம். பை.